பிள்ளையார்பட்டி ஸ்ரீ கற்பக பிள்ளையாரை வணங்குகிறேன். ஆதித்யாய சோமாய மங்களாய புதாயச குரு சுக்கிர சனி பெயர்ச்ச ராகுவே கேதுவே நமோ நமது. நமது வாழ்க வளமுடன் யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் நண்பர் அஸ்ட்ரோ டிஎஸ் மோகன் ராவின் அன்பான வணக்கம், வாழ்த்துக்கள். இப்போ நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, வழக்கம் போல தான் செப்டம்பர் மாத பலன்கள் பன்னெண்டு ராசிக்கும் தனித்தனி வீடியோ பார்க்க போகிறோம். நேயர்கள் இப்போ தான் முத முத என் சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல்ல இந்த மாதத்தில் கிரகங்கள் எங்கே இருக்குது அப்படின்னு பார்ப்போம். சனி பகவான் தன்னுடைய மீன வீட்டில் தான் பயணம் பண்ணிட்டு இருக்காரு. இப்போ கொஞ்சம் வக்ரம் ஆகிருக்கார். வக்ரம்னா என்ன? பின்னோக்கி நகர்தல்னு அர்த்தம். அப்படின்னா அவர் மீன வீட்டு வேலையை கும்ப வீட்டு வேலையும் சேர்த்து செய்வார். அது என்ன செய்வாருங்கிறத நம்ம ராசிக்குள்ள போகும்போது பார்ப்போம். குரு பகவான் மிதுன வீட்டில் தான் போயிட்டு இருக்காரு. செவ்வாய் பகவான் பதினஞ்சாம் தேதி துலா வீட்டுக்கு வந்துடுவார். செவ்வாய் பகவான் பதினஞ்சாம் தேதி துலா வீட்டுக்கு வந்துடுவார். சுக்கிர பகவான் பதினாறாம் தேதி வந்துடுவார். கேது பகவான் ஆல்ரெடி அங்கே தான் போயிட்டு இருக்காரு. சூரிய பகவான் பதினேழாம் தேதி கன்னி வீட்டுக்கு வருவார். புத பகவான் பன்னெண்டாம் தேதி அவர் சொந்த வீடு கன்னி வீட்டுக்கு வந்துடுவார். ராகு பகவான் எப்பவும் போல கும்பத்தில் தான் இருக்கார். இதுதான் அந்த மாதத்தினுடைய கிரக நிலைகள். நான்கு கிரகங்கள் பெயர்ச்சி இந்த மாதம், நான்கு கிரக பெயர்ச்சி. சூரியன் வழக்கம் போல சிம்ம வீட்டிலேருந்து கன்னி வீட்டுக்கு பதினேழு, புதன் சிம்ம வீட்டில் இருந்தவர் பன்னெண்டாம் தேதி கன்னி வீட்டுக்கு, சுக்கிரன் அதே மாதிரி பெயர்ச்சி, செவ்வாய் கன்னி வீட்டில் இருந்தவர் துலா வீட்டுக்கு வந்துட்டார். வழக்கம் போல ராகு இருக்கார். இதான் அந்த மாதத்தினுடைய கிரகங்கள். நேயர்கள் நீங்கள் இது என்னன்னா பொது பலன் தான், உங்களுடைய சொந்த ஜாதக பலன் இல்லை. ஏன்னா ஒவ்வொரு ராசிலையும் கோடிக்கணக்கான பேர் பிறந்திருப்பாங்க. இப்போ நாற்பது வயசு ஆளுக்கு குழந்தை பிறக்கும்னு சொல்லலாம். அதே பதினஞ்சு வயசு பிள்ளைக்கு குழந்தை பிறக்கும்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. அப்போ உங்கள் வயசுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கணும். அதே மாதிரி எண்பது வயசு ஆளுக்கு திருமணம் ஆகும்னு சொல்ல முடியுமா? இருபத்தஞ்சி வயசு முப்பது வயசுனா திருமணம் ஆகும்னு சொல்லலாம். அப்போது நம்ம சொல்கிற பலன்கள் இன்றைக்கி பிறக்கிற குழந்தையிலேருந்து நூறு வயசை தாண்டின வரைக்கும் சிறியவர் பெரியவர் ஆண்கள் பெண்கள் எல்லாருக்கும் தான். ஆக இது பொது பலன். இந்த வீடியோவை பாருங்கள். நிறைய பேர் எனக்கு வாழ்த்து சொல்கிறீங்க, கமெண்ட்ஸில் கேள்விகள் கேட்குறீங்க, ஒரு சிலர் ஃபோனில் கூட கேள்வி கேட்குறீங்க. உங்களுக்கும் என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். யாருக்காவது ஜாதகம் பார்க்கணும்னா கீழே இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். நான் வாட்ஸ்அப் நம்பர் தரேன், ஜாதகம் பார்க்கலாம். மீண்டும் நான் வணங்கும் என் குலதெய்வம் முத்துமாரியம்மன், அண்ணாமலையார் உண்ணாமலைத்தாய், நான் நித்தம் வணங்கி வேண்டி நிற்கும் குமரமலையான் என் தாய் தந்தையரை வணங்கி இந்த மாத பலன்கள் உங்களுக்கு சிறப்பாக அமையணும்னு நான் வேண்டிக்கிறேன். ஓம் நமச்சிவாய. இப்போ நாம் ரிஷப ராசியை பார்ப்போம். ரிஷப ராசி அப்படின்னா அழகான ராசின்னு அர்த்தம்.
அழகுன்னா என்ன? இது சுக்கிரனுடைய வீடு. சுக்கிரன் யாரு? மகாலட்சுமி. மகாலட்சுமி அளவுக்கு சொல்ல வேணும். அழகு என்றால் மகாலட்சுமி அப்படின்னு பேர். பொதுவாக மகாலட்சுமின்னு பேர் இருக்கவங்களே அழகா இருப்பாங்க. ஏன்னா அது சுக்கிரனுடைய வீடு. சரி, பலனுக்குள்ள வருவோம். செப்டம்பர் மாதம் இந்த ரிஷப ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். செப்டம்பர் மாதம் வாக்குஸ்தானத்துல குரு இருக்கார். பொதுவா வாக்குல குரு இருந்தா பேசி தொழில் பண்றவங்களுக்கு நல்லது. ஆனா குரு தனிச்சு இருக்கக்கூடாது. பேச்சே சமயத்துல எதிர்ப்பாகவும் மாறும். உங்களுக்கு எட்டாம் வீட்டு கிரகம் வேற. அப்ப என்ன பண்ணிக்கணும்? தேவையான விஷயங்கள் மட்டும் பேசணும், தேவையில்லாத விஷயங்களை பத்தி பேசக்கூடாது. குரு ரெண்டுல இருக்கும்போது ஒரு சிலருக்கு பல்லுக்கோ கண்ணுக்கோ மருத்துவ செலவு வரும். சரி, ஆனா பொருளாதாரத்துக்கு குறைவு இருக்காது. ஏன்? தனம் தனகாரன் அப்படின்னாலே குரு தான். சுபகாரியங்களை நடத்தி வைக்கிறதும் குரு தான். அப்போ தனகாரன் தனஸ்தானத்துல வந்து இருக்கும்போது பொருளாதாரத்துக்கு குறைவில்லை, நல்லா இருப்பீங்க. தேவையான அளவு பொருளாதாரம் வந்துகிட்டே இருக்கும். கண்ணு பல்லுல கவனம். ஓகே, அடுத்து நான்காம் இடத்துல இருக்கிற சுக்கிரன் உங்களுக்கு என்ன செய்ய போறாரு? இது வரைக்கும் வீடு கட்ட முடியல சார் அப்படின்னா இப்ப வீடு கட்டிக்கலாம். அஸ்திவாரம் போட்டிருக்கேன் சார், குறையா நிற்கிதுன்னா இப்போ கட்டிடலாம். உடம்பு சரியில்லை சார், ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டே இருக்கு சார்னா சுக்கிரன் வந்துருச்சு. சுக்கிரன்னா நோய், சுக்கராச்சாரியாங்கிறது நோயை குணப்படுத்துறவர். அப்போ அது நாளுக்கு வந்துருச்சு, அப்போ நோய் குணமாகும். வயசானவங்களா இருந்தால் ஆன்மீக பயணம் போவீங்க. ஏன்னா அது வந்து உங்களுக்கு ராசிக்கு பத்தாம் இடத்தை பார்க்குது, கர்மஸ்தானத்தை பார்க்குது, ஒன்பதாம் இடத்துக்கு ரெண்டு. அப்போ கேதுவோட சேரும்போது கேதுன்னா ஞானம், சுக்கிரன்னா சுற்றுலா. அப்போ ஆன்மீக சுற்றுலா போவீங்க அல்லது கோவில்களுக்கு போவீங்க. சுக்கிரன் அழகு. இப்போ நாலாம் இடத்துல இருக்கு, சின்ன வீடா கட்டினாலும் அழகான வீடா கட்டுவீங்க. நாலாம் இடத்துல கேது இருந்து உங்க ஒரு சிலருக்கு உங்க அம்மாவுக்கு வைத்திய செலவு பார்ப்பீங்க. இப்ப சுக்கிரன் அங்கே வந்ததுனால அந்த வைத்திய செலவு குறையும். ஆக நாலாம் வீட்டு விஷயங்கள், நல்ல வண்டி வாகனம் வாங்குவீங்க, வண்டியை கொடுத்துட்டு மாற்றுவீங்க. கேது இருக்கிறதுனால அந்த வண்டி மேல வெறும் சாமி பேரா எழுதுவீங்க, அல்ல சாமி படங்களை ஸ்டிக்கர்ல ஒட்டுவீங்க. இப்படி சொல்லிட்டே போகலாம். யாராவது வீடு மாத்துறீங்கன்னா பாருங்க, கோயில் பக்கத்துல வீடு மாத்திருப்பீங்க அல்லது மாத்துவீங்க, அல்லது ஆல்ரெடி கோயில் பக்கத்துல உங்க வீடே இருக்கும். இப்படி சொல்லிட்டு போகலாம். அடுத்து அஞ்சுல யார் இருக்கா? சூரியன். நாலாம் வீட்டு கிரகம் சூரியன் ஐந்தாம் வீட்டுக்கு போயிருக்கு. அங்கே புதன் உச்சம், சூப்பர். அதாவது குரு பயிற்சி நல்லா இருக்கு, சூரிய பயிற்சியும் நல்லா இருக்கு, புதன் பயிற்சி அதை விட சூப்பர். ஏன்? உங்களுக்கு அதிர்ஷ்டம், பூர்வீகம், குழந்தை, புத்திரஸ்தானம், தாய்மாமன் சீரு, உயர்கல்வி எல்லாமே அஞ்சு தான். அந்த வீட்டு கிரகம் புதன் உச்சமா இருக்கு, பவர்ஃபுல்லா இருக்கு. அப்ப அது எங்க வேற பாக்குது? பதினோராம் இடத்தை லாபஸ்தானத்தை பாக்குது. பதினொன்னுல இருக்க சனி பகவான் வக்ரமாகி பத்தாம் பா பத்தாம் இடத்துக்கு வந்துகிட்டு இருக்காரு. பத்து வீட்டுக்கு அதிபதியும் சனி பகவான் தான். ஏற்கனவே சொல்லியிருக்கேன்.
ரிஷப ராசிக்கெல்லாம் யோகமான முதல் தரமான கிரகம் புதனும் சனியும் தான், வேற யாரும் இல்லை, மற்றவங்களாம் அப்புறம்தான். ஆனா அந்த ரெண்டு கிரகமும் நேருக்கு நேர் பார்த்துக்கிறாங்க. பத்தாம் வீடு பலமா இருக்கு, ஒன்பதாம் வீடு பலமா இருக்கு, பதினோராம் இடம் பலமா இருக்கு. ஒன்பதாம் இடமே அப்பாஸ்தானம், பத்தாம் இடம் கர்மஸ்தானம், பதினொன்னு லாபம். இதை விட வேற என்ன வேணும்? யோகங்கள் கொட்டி கிடக்குது ரிஷப ராசிக்கு. உங்க வயசுக்கு தகுந்த மாதிரி சூரியன் புதனோட சேருது. ஒரு சிலர் மேக்ஸ்ல செண்டம் எடுப்பீங்க. சூரியன் புதனோட சேருது, உங்க குழந்தைங்களுக்கு அரசாங்க கல்லூரி கிடைக்கும், அரசாங்க ஹாஸ்டல் கிடைக்கும். சூரியன் புதன் ஒன்று சேரும்போது சூரியன்னா அப்பா, புதன்னா உங்க பிள்ளைங்க, தாத்தா பேரன் பேத்தி உறவு நல்லா இருக்கும். சூரியன்னா அரசாங்கம், அஞ்சுன்னா அதிர்ஷ்டம், பூர்வீகம். அப்ப அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்றவங்களுக்கு அரசாங்க வேலை கிடைக்கும். புதன்னா தாய்மாமன், சூரியன்னா அரசாங்க அரசியல். அப்ப தாய்மாமன் ஒருத்தருக்கு அரசு வேலையோ அரசு பதவியோ அரசு லோனோ அரசியல் பதவியோ கிடைக்கும். செவ்வாய் ஆறுல இருக்க சார் இருக்கலாம். ஆறாம் இடம் மூணு ஆறு எட்டு பதினொன்று பதினாலுலாம் பாவஸ்தானங்கள் சொல்றது, மறைவு ஸ்தானங்கள் சொல்றது. அங்க போய் செவ்வாய் இருக்கு, நல்ல சர்வீஸ் கிடைக்க போகுது, நல்ல வேலை கிடைக்க போகுது, வேலையில இடமாற்றம் உண்டு. அந்த செவ்வாயை குரு பார்க்கிறாரு. இப்பதான் சொன்னேன், தனஸ்தானத்துல இருக்க குரு பணத்தை அள்ளி கொடுப்பாருன்னு. சர்வீஸ்ன்னு சொல்ற இடத்துல, வேலைன்னு சொல்ற இடத்துல செவ்வாய் இருந்து அந்த செவ்வாயை குரு பார்க்கிறாரு. இப்பதான் சொன்னேன் வீடு கட்டுவீங்கன்னு. செவ்வாய்னா பூமிக்காரன், அழகான வீடு கிடைக்கும், நல்ல இடம் வாங்குவீங்க. இல்ல சார் ஒரு சொத்தை விற்கணும், நல்ல ரேட்டுக்கு விற்கலாம். பன்னெண்டாம் இடத்துக்கு செவ்வாய் தானே. அந்த வீட்டுக்காரங்க அந்த வீட்டை பார்க்குது. வெளிநாட்டு பயணம் உண்டு, வெளிநாட்டினால வரக்கூடிய பயணம் பணம் உண்டு. அடுத்து செவ்வாய்னா பூமின்னு சொன்னேன். ரியல் எஸ்டேட் பண்றவங்களுக்கு சூப்பர். வாக்குஸ்தானத்துல குரு இருக்கிறதுனால பேச்சு தொழில் பண்றவங்களுக்கு சூப்பர். இந்த செவ்வாய் நாலாம் பார்வையா ஒன்பதாம் இடத்தை பார்க்குது. இது செவ்வாய்க்கு உச்ச வீடு. அப்ப அப்பா சொத்து உங்களுக்கு கிடைக்கும், அல்லது அப்பா சொத்து வாங்குவாரு. இந்த செவ்வாய் ஏழாம் பார்வையா பன்னெண்டாம் இடத்தை பார்க்குது. கூட்டு குடும்பத்துல ரெண்டு பத்திரம் உள்ள ரெண்டு பேர் உள்ள பத்திரம் சொத்து வாங்குவீங்க. இந்த செவ்வாய் திரும்ப எட்டாம் பார்வையா ராசியை பார்க்குது. இந்த செவ்வாய் ஏழு குடையவர். அப்ப மனைவினால யோகம், மனைவிக்கு வேலை, கணவனால யோகம், கணவி கணவனுக்கு வேலை. செவ்வான்னு அரசியல், கணவனுக்கோ மனைவிக்கோ அரசியல் தொடர்பு கிடைக்கும். கணவனுக்கோ மனைவிக்கோ மனைவிக்கோ அரசியல்ல அரசாங்கத்துல பதவி கிடைக்கும். சொல்லிக்கிட்டே போலாம் சார். ரிஷப ராசிக்கு இந்த மாசம் அடிக்கிற யோகம் வேற யாருக்கும் கிடையாது. என்ன மைனஸ்? ஒன்பது பத்துல ராகு இருக்கு, நல்லதுதான். ஆனா கர்மஸ்தானத்துல ராகு, நாலுல கேது இருக்கிறதுனால கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட கோளாறு வந்துடாம பெண்கள் பார்த்துக்கணும். கரு உருவாகிறது அஞ்சு ஆறு தான்.
ஆனால் ஏன் சார் நாலாம் இடத்தை சொல்றீங்கன்னா, சுக்கிரன் தான் உங்களுக்கு ஆறாம் வீட்டு கிரகம். ராசிநாதன் சுக்கிரன். அவர் கேதுவோட சேரும்போது கேதுன்னா தடை கிரகம், தாமத கிரகம், குழந்தை பாக்கியம் உண்டு உண்டு உண்டு. ஆனா கரு உருவான பிறகு கர்ப்பிணி பெண்கள் கவனம், வேற ஒன்றும் பயப்பட வேணாம். ஐந்தாம் வீட்டுல ஐந்து கூடிய புதன் உச்சமாக்கிறது நல்லதுதான். ஆனா சூரியனோட சேரும்போது புதன் சூரியனுடைய வேலை செய்வாரு. அப்ப மேல் வயிறு அடி வயிறு ஆண்களா இருந்தாலும் பெண்களா இருந்தாலும் எச்சரிக்கையா இருக்கணும். உரப்பு புளிப்பை குறைச்சி சாப்பிட்டுக்கணும். ஆறுல செவ்வாய் வேலை வாய்ப்புகளுக்கு நல்லது. ஆனா ஆறுனா அடி வயிறு, அப்போ ஹீட்டு சம்பந்தமா டிஸ்டர்ப் வராமல் பார்த்துக்கணும். மற்றபடி பாதிப்புகள் எதுவும் இல்லை. இந்த செவ்வாய் ராசியை பார்க்கறதுனால செவ்வாய்னா மனைவி, கணவனாக இருந்தா மனைவியாக இருந்தால் கணவன், அப்போ ரெண்டு பேரும் செவ்வாங்கிறது இணக்கம் இருக்கும். ஆனால் விவாதத்தோட கூடிய இணக்கம் இருக்கும். ஆனால் பொருளாதாரத்துக்கு குறைவில்லை. இந்த மாதம் ரிஷபராசிக்காரங்க ரெண்டாம் தேதி மூணாம் தேதி இருபத்தி ஒன்பதாம் தேதி சந்திராஷ்டமம் இருக்கு. அந்த நாட்களில் கவனம். நீங்க வழிபட வேண்டியது மகாலட்சுமி வழிபாடை பண்ணுங்க. ஓம் நமச்சிவாயா.